மக்களுக்கு நீதிமன்றத்து மேலே இருக்கிற மரியாதை போயிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் காரணம்.
ஓ!
இதுக்கு மேலே பேசினாக்கா அவர் என்ன வேணாம், அவர் ஆளை பார்த்தீங்கல்ல, நெத்தியில போ திருநீர் இட்டுக்கிட்டு இது பண்ணி ஒரு நீதிபதி மத அடையாளங்களை போட்டுக்கிட்டு வரலாமா கோர்ட்டுக்கு? Draupadi Murmu president of India பல கேள்விகள் கேட்டு இது பண்ணி இது அமிச்சாங்க.
எஸ். ஆமா.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி என்ன சொன்னார்? கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னா, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இது ரைட்ஸ் கிடையாதுன்னும் போது ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு உச்ச நீதி ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய ஒரு ஜட்ஜி வந்து அதுக்கு தடை விதிக்கிறாருன்னா அவருக்கு சட்டத்தை தெரியலன்னு அர்த்தமா, அல்லது நீ என்ன பண்ணிடுவேன்ற ஒரு திமிர்ல சொன்னாரா? பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு இடம் கொடுத்ததுன்னு சொல்றதுக்கு நீ ஏன் போற நீ ஏன் போற அந்த நாட்டுக்கு அது தெரியாது. அப்போ அதே நேரத்துக்கு ஊர் ஊரா என்னத்துக்கு நீ போய் சொல்லிட்டு இருக்கிற? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் அதை தீர்ப்பு சொல்லணும், அவர் தான் சொல்லணும். உங்க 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 ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒருத்தர் தூக்கி எறிஞ்சிருக்க, என்ன பண்ண போறீங்க?
ம், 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 ம்.
நீங்க ஏன் மேல்முறையீடு பண்றீங்க? அவங்க பண்ணணும், யாரை கேட்டு பண்ண? அவங்க தான். அவங்க நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றம் விடுத்த சவால். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகளோ பேசுறாங்க, நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதை வச்சு சுலபமா ஆட்சியில் இருக்கலாம், பத்து வருஷம் நிம்மதியா இருக்கலாம், இவங்க காட்டி கொடுத்துட்டாங்க.
ஆஹா.
எவன் மாத்துவான்?
அப்ப எதிர்க்கட்சி ஆட்சி வந்தாலும் இத அந்த சுகத்த அனுபவிப்பேன்றீங்க.
அது அது அதே எப்படியாவது வச்சுக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
ஓஹோ!
நானா வந்து நேர்மையாக நடத்த எனக்கு என்ன ஆக போகுது?
ஆஹா.
நேர்மையாக இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன விலை கொடுத்துட்றீங்க?
ஆ.
அது என்ன டாஸ்மாக்கில் மாத்திரம் தனியாக போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லா கடையிலும் தானே, ரேஷன் கடையிலும் நடக்கலையா? கல்விக்கூடங்கள்ல நடக்கலையா? தேர்வு நீட் தேர்வு நடக்கலையா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சி ஒரு இந்திக்கான தேர்வு நடக்குது. அந்த தேர்வில் ஃபெயில் ஆன அந்த தொண்ணூறு பர்சன்ட் மாணவர்கள் நீட் தேர்வில் பாஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பெண்ணோட தாலியிலிருந்து கழட்டி பார்த்தீங்க தமிழ்நாட்டில்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய dr.Kantharaj sir. Sir வணக்கம். சார், சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் பரபரக்க ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுதான் தற்போது ரெண்டு நாட்களாக பேசுபொருளாக இருக்கு. முதலாவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய விவகாரத்தை எடுத்துடலான்ட்டு இருக்கேன். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க வைஸ் சான்சலர் நியமனம் சம்பந்தமான அந்த மசோதாவுக்கு. உச்ச நீதிமன்றமே அதற்கு வந்து அனுமதி அளித்திருச்சு, மசோதாவை பாஸ் பண்ணலாம்னு சொல்லி அவங்களே தன்னோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்துல பாஜகவினுடைய வழக்கறிஞர் ஒருவர் தொடுத்த வழக்கின் பேரில் ஒரு கோடை காலத்துல இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை ஆறு ஏழு மணிக்கு ரொம்ப டிலேயா கூட இந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. வில்சன் அவர்களும் பல அலிகேஷன்ஸும் வச்சாரு. எனக்கு வாசிக்கும் போது எனக்கு வந்து மைக்கு கூட எனக்கு ஆன்ல இல்லை, கேட்டா வெப்சைட்ல போய் பார்த்துக்கங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அந்நியப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்றங்கள் எப்படி இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு அவருக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு ஒரு நீதிபதி நீ யார் யா சொல்றதுக்குன்னு கேட்குறாரு. இந்த இந்த இதுதானா உங்கள் நீதிங்கிறது தான் கேள்வி.
ம், ம்.
அவ்வளோதான் கேள்வி. இது மக்களுக்கு நீதிமன்றத்து மேலே இருக்கிற மரியாதை போயிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் காரணம்.
ஓ.
இதுக்கு மேலே பேசினாக்கா அவர் என்ன வேணா, அவர் ஆளை பார்த்தீங்கல்ல, நெத்தியில போ திருநீர் இட்டுக்கிட்டு இது பண்ணி ஒரு நீதிபதி மத அடையாளங்களை போட்டுக்கிட்டு வரலாமா கோர்ட்டுக்கு?
ம், ம்.
அப்படின்னா அந்த மத சம்பந்தமான இது கேஸுகள்லாம் வந்து அவர் நீதி ஒழுங்கா வழங்குவாரா? அவரை பற்றி ஆயிரக்கணக்கான கேள்விகள் கேட்கலாம்.
ம், ம்.
ஆனால் இதெல்லாம் அப்போ அவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்குதாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ஓ.
உச்ச நீதிமன்றம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது விசேஷ இது அனுமதியின் கீழ் அவங்க கொடுத்ததுக்கு பிறகு அரசியல் சட்டத்தை மீறிய வகையில் இவருடைய ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டு அவரை தான் உள்ள தள்ளணும்.
ஓ.
அந்த ஜட்ஜு மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம், ம்.
He must be impeached. அவ்வளோதான். இது பொதுமக்கள் பார்வை.
அவருடைய நடவடிக்கை சட்டத்திற்கு உட்பட்டது அல்ல, அதிகார மீறல்ன்றீங்களா?
எப்படிங்க முடியும்? நாம் உங்களுக்கு பாஸுங்க, இல்லை நீங்கள் என் பாஸ், என்னத்துக்கு அப்படி நீங்கள் என் பாஸ், உங்களுக்கு கீழே நான் வேலை பார்க்குறேன். அவர் என்ன பெரிய முதலாளி கழிக்கிறான், நான் கொடுக்குறேன் என் வேலை என்னக்கா என்ன அர்த்தம்? என்ன வச்சுக்குவீங்களா நீங்கள்?
ம், ம்.
அப்போ உங்களுக்கு என்ன மரியாதை?
ம், ம்.
அப்போ நீங்கள் முட்டாளா?
ம்.
அறிவு கெட்டவனா? யார் ஓனர், யார் சுப்ரீம்?
ம், ம்.
இந்த இந்த கேஸ் விஷயத்துல Draupadi Murmu president of India பல கேள்விகள் கேட்டு இது பண்ணி இது அமிச்சாங்க.
எஸ். ஆமா.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி என்ன சொன்னார்? கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் ரைட்ஸ் கிடையாதுன்னா, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இது ரைட்ஸ் கிடையாதுன்னும் போது ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு உச்ச நீதி ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய ஒரு ஜட்ஜி வந்து அதுக்கு தடை விதிக்கிறாருன்னா அவருக்கு சட்டத்தை தெரியலன்னு அர்த்தமா, அல்லது நீ என்ன பண்ணிடுவேன்ற ஒரு திமிர்ல சொன்னாராங்கிறது தான் கேள்வி.
ம். சார், நீங்க இப்ப நீதிபதியினுடைய இந்த செயல்பாட்டுக்கே நீங்க ஒரு சாயம் பூசுவது போல இருக்கே.
ஐயோ அப்ப அவர் அந்த நீதி உயர் நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தீர்ப்புக்கு சாயம் பூசியிருக்காருல்ல, அவருக்கு அந்த சாயம் பூசுற உரிமை இருக்குன்னா பொதுமக்களுங்கிற முறையில் எனக்கு அந்த சாயம் பூசுற உரிமை இருக்குல்ல, அவ்வளோதான் கேள்வி.
ம்ஹும். ம், ம், ம்.
ஜனாதிபதியே கேள்வி கேட்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அதுக்கு நீ தடை விதிக்கிறேன்னா நீ யார்? அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் மேலையா நீ?
ஓ!
ஜனாதிபதிக்கு மேலையா?
ம்.
யார் நீ?
ம், ம்.
அந்த அவர் பேர் என்ன, சாமிநாதன். அவர் வந்து அவர் அவர் கேட்குறாரு, அதுக்கு மேலேயா நீங்க?
எஸ் ஜி ஆர் சுவாமிநாதன். ம். ஆ. ம், ம்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எப்படி வந்தது இது?
ம், ம்.
இதை என்னத்துக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்? போலீஸ் தான் கேட்கணும், காவல்துறை தான் கேட்கணும். அந்த நீதிபதி அந்த தீர்ப்பை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இதுல பல சம்பவங்கள் வில்சன் அவர்கள் குறிப்பிடுறாரு, திமுக வழக்கறிஞர். எனக்கு வந்து போதிய அவகாசமே குடுக்கல தமிழக அரசுக்கு பதில் மனு அளிக்கிறதுக்கு. அ மைக்க ஆஃப் பண்ணாங்க. அப்புறம் கேட்டதுக்கு வெப்சைட்ல போய் பார்த்துக்கங்க அப்படின்ற மாரி உதாசீனப்படுத்துறாங்க.
இதுவே புரியலையா உங்களுக்கு?
ம்.
அவங்களுக்கே தெரியுது, அவங்களுக்கே தெரியுது வரம்பு மீறுறோங்கிறது அவங்களுக்கே தெரியுது.
ம். ம், ம், ம்.
அவ்வளோதான்.
இது இந்த போக்கு எத நோக்கி சார் போயிட்டு இருக்கு? புரியுது.
பாஜகவினுடைய டெஸ்பரேட்,
ஓ!
அவங்க படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு வகையில் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஒரு தீவிரவாத தாக்குதலில் அவங்க இன்னைக்கு படுற அவஸ்தை நமக்கு நல்லாவே தெரியுது.
ஆமா.
உலகம் முழுவதும் போய் நான் நல்லவன் தான் சொல்றதுக்கு குழு போடுற அளவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
ஆமா.
எதுக்கு அது? என்னத்துக்கு அந்த குழு?
ம். ஆமா. அம்மையார் கனிம் கனிமொழி கூட இப்ப ரஷ்யால இறங்கியிருக்காங்க.
யார் யார் யாரையோ கூப்பிட்டு அனுப்புறாங்க.
ஆமா.
என்னத்துக்கு அனுப்புற?
ஆ.
நான் யோகியன்னு சொல்றதுக்கு அனுப்புறேன். அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு நல்ல பேர் அந்த நாடுகள்லாம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அதை கெடுக்கிறதுக்கு போறாங்க. வழக்கமா தூதுக்குழு எதுக்கு அனுப்புவாங்க? நல்லெண்ணெய் தூது அனுப்புவாங்க.
ம்.
நம்மெல்லாம் நண்பர்களாக இருப்போம், உதவி பண்ணிக்குவோம், அதுக்கு அனுப்புவாங்க. இன்னொரு நாட்டை பத்தி அவதூறு பரப்புறதுக்கு ஒரு கழுவு அனுப்புறாங்கிற ஒரு நிலைமையில இருக்குது ஒரு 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 அரசு.
நீங்க சார் அவதூறுன்னு எடுத்துக்கிறீங்க. அவங்களோட நிலைய
ஆமா ஆமா, பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு இடம் கொடுத்ததுன்னு சொல்றதுக்கு நீ ஏன் போற? நீ ஏன் போற? அந்த நாட்டுக்கு அது தெரியாது. அப்போ அதே நேரத்துக்கு ஊர் ஊரா என்னத்துக்கு நீ போய் சொல்லிட்டு இருக்கிற? நேரு வந்து வந்து பஞ்சசீலான்னு சொல்லி ஒரு கொள்கையெல்லாம் இது பண்ணாருங்க. ஐந்து இது சட்டங்கள், ஐந்து நீதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா, சைனா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து, அந்த ஆசிய நாடுகள்லாம் ஒன்றா சேர்த்து பஞ்சசீலான்னு சொல்லி அதுக்கு மா மாச இவர் சுயன்லா எல்லாம் வந்து ஆதரவுலாம் தெரிவித்து பேசுகிறாங்க.
ம், ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அமெரிக்கா சொல்லுச்சு, உன் வேலையை பாரு நேரு, உன் நாட்டில் பஞ்சத்தில் இருக்குது, பிஎல் ஃபோர் எயிட்டிங்கிற திட்டத்தின் கீழ் தினசரி பத்து கப்பல்களில் உனக்கு நான் கோதுமை அமுச்சுக்கிட்டு இருக்கேன் பட்டு பஞ்சத்தை தீக்கிறதுக்காக. அந்த அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு தான் நீ உயிரோடு இருக்கிற. இப்படி இருக்கிற நீ அதை கவனிக்கிறத விட்டுட்டு உலகத்துக்கு நீ அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க. பஞ்சசீலா வேலையெல்லாம் உனக்கு என்ன, முதல்ல இதை நிறுத்து, நான் ஒரு நாள் கப்பலை நிறுத்தினா உன் கதி என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து எந்த சீனா வந்து ஆதரவாக நின்றுச்சோ அவங்களே எதிர்த்து நம்மளை போகிறதெல்லாம் அவங்களுக்கு அப்புறம் நடந்த விஷயம் வேற. ஆனால் அன்னைக்கு அதே அமெரிக்கா தான் நம்மளை காப்பாத்துச்சு, அது வேற விஷயம். இதை எதுக்காக சொல்ல வர்றேன்னா, உங்களுடைய நிலைமை நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்கிறத வச்சுக்கிட்டு நீங்க உ- உங்களுடைய வேலையை பார்க்கணும். இன்னொரு நாட்டுக்கு போய் என்னுடைய நாட்டு மேல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது, நாங்க நல்லவங்க தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அர்த்தம் இருக்குது.
ம்.
அவன் கெட்டவன் சொல்றதுக்கு நீ ஏன் போற? இப்போ எனக்கு ஒரு உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கற கேட்டு வர்றேங்க, எனக்கு இது இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாக்கா நியாயம். அதை விட்டுட்டு ஏங்க அவருக்கெல்லாம் பண்ணீங்களே எனக்கு பண்ணக்கூடாதா? அதை கேட்கறதுக்கு நான் யாரு?
ம், ம்.
நீங்க யாருக்கு வேணாலும் உதவி பண்ணுங்க, அதை கேட்கறதுக்கு நான் யாரு? இப்போ இத்தனை நாட்டுக்கு நீங்க அனுப்புறீங்களா, அத்தனை நாட்டிலையும் பாகிஸ்தானை பத்தி நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதா தானே அர்த்தம்.
நீங்க பல பேட்டிகள்லயும் சொல்லிட்டு வரீங்க, வெளியுறவுத்துறை அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஃபெயிலியரா தான் இருக்கும் அப்படின்ற.
எப்பவுமே ஃபெயிலியருங்க, எப்பவுமே.
ஓகே.
இன்னைக்கு நேற்று இல்லை, என்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு வந்ததோ அன்னையிலிருந்தே நமக்கு தோல்விதான்.
ஓகே.
அண்டை நாடுகள் யார் நம்மகிட்ட நட்பா இருக்காங்க? ஆப்கானிஸ்தான் இருக்குதா, பாகிஸ்தான் இருக்குதா, பங்களாதேஷ் இருக்குதா, நேபாள் இருக்குதா, இலங்கை இருக்குதா, மாலத்தீவு இருக்குதா, யாருங்க இருக்கிறா?
ஓகே. ம். சோ பாரதிய ஜனதாவினுடைய இந்த அரசு எல்லா ம்.
பாரதிய ஜனதா இல்ல, இந்தியாவினுடைய ஒன்றிய அரசுல இருக்கவங்க பூராமே எல்லாம் இந்திரா காந்தி காலத்திலே போயிடுச்சுங்க.
ம். ம், ம், ம்.
இந்திரா காந்தி காலத்திலே அது இல்லாம போயிடுச்சுங்க.
ம், ம், ம்.
என்னைக்கு போய் பங்களாதேஷ்னு ஒரு நாட்டை உருவாக்குனீங்களோ அன்னைக்கே ராஜாஜி கிளீனா சொன்னார், மேற்கு பாகிஸ்தான் மா மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பாகிஸ்தானும் ஒன்றா இருந்தபோது ஒரு நாடுன்ற விரோதம் தான் இருந்தது.
ம், ம்.
இப்போ அந்த நாட்டை ரெண்டா பிரித்து ரெண்டு விரோதி ஆக்கிக்கிட்டு இந்த பக்கத்து விரோதியை உண்டாக்கிட்டு இந்த பக்கம் விரோதி, அதானே இன்னைக்கு நடந்தது.
இப்ப நம்ம அதை அனுபவிக்கிறோம். இப்ப நிச்சயமா சார், இப்ப பிஜேபி பல நெருக்கடிகளை சந்தி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு வழக்கிலேயே பல நெருக்கடிகள் சந்திச்சுட்டு இருக்காங்க.
அந்த அந்த வழக்கு தான் இன்னைக்கு இப்போ ஒன்றியத்தினுடைய இதையே ஸ்மாஷ் பண்ண தீர்ப்புங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டை கொடுத்த கொடுத்த தீர்ப்பு.
ம், ம், ம்.
கவர்னர்களுக்கு எந்த இதுவும் கிடையாது,
காலக்கெடு விதிச்சாங்க.
பிரசிடென்ட்டுக்கே காலக்கெடு விதிச்சிட்டாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி விதிச்ச போது என்ன ஆகி போச்சு, இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல.
ம், ம்.
இது ஏறத்தாழ ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளை முடிஞ்சு போச்சு. இத்தனைக்கும் யார் காரணம்னா தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றின தீர்மானம்.
ம். ம்.
ஒண்டியாளா நின்றுகிட்டு
ம்.
Goliath central government, David state government, ஒரு கல் எடுத்து விட்டு கோலியாத்தை கொண்ட மாதிரி டேவிடுங்கிற கோலியாத்துங்கிற ராட்சசன் ஒரு டேவிடுங்கிற சின்ன பையன் ஒரு கல் எடுத்து விட்டு கொண்ட மாதிரி கோலியாத்துங்கிற ஒன்றிய அரசு என்ற ராட்சசனை தமிழ்நாடு அரசுங்கிற ஒரு கோலியாத்து கல் எடுத்து அடிச்சு பிடிச்சு அதை இவர் வந்து அதை தூக்கி விடுறதுக்கு பார்க்குறாரு.
ம். ம். ம், ம். இப்போ தமிழக அரசு சார்புல உச்சநீதிமன்றத்துல இந்த விவகாரம் சம்பந்தமா மேல்முறையீடு நாங்க செய்ய போறோம் அப்படின்றாங்க. இந்த சட்ட நடவடிக்கை தமிழக அரசுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து இது இது இந்த கே இந்த கேள்விக்கு தமிழக அரசுக்கு ஏன் கேஸ் போடணும்?
ம்.
இவ்வளவு அசிங்கத்தையும் அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு எகெயின்ஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் அவங்க செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க உச்ச உச்ச நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி தான் அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் அதை தீர்ப்பு சொல்லணும். அவர் தான் சொல்லணும். உங்க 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 ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒருத்தர் தூக்கி எறிஞ்சிருக்க என்ன பண்ண போறீங்க?
ம், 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 ம்.
நீங்க மேல்முறையீடு பண்றீங்க, அவங்க பண்ணணும். யாரை கேட்டு பண்ண? அவங்க தான் கேட்டு. இது அவங்க நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு உயர் நீதிமன்றம் விடுத்த சவால்.
சோ அப்போ ஓ! அப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தன்னுடைய கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதியரசரை கண்டிக்க நேரிடுமா?
தெரியாது.
அ.
அதான் அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி போறாங்களோ எனக்கு தெரியாது. அது இது இப்போ பொதுமக்கள் பார்வையில் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிர்த்து ஹைகோர்ட் ஆஃப் ஒரு ஒரு ஸ்டேட்டுடைய ஹைகோர்ட் விடுத்த சவால், அதுக்கு சுப்ரீம் கோர்ட் தான் பதில் சொல்லணும்.
ம், ம். கீழமை நீதிமன்றம். ஆமா. ம், ம். இப்ப அதே போல சார், அ டாஸ்மாக்கினுடைய நிர்வாக அலுவலகத்துலலாம் ரெய்டு பண்ணாங்க. இது வந்து சட்டவிரோதம்னு சொல்லி அறிவிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் முதல்ல அணுகுனாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அதெல்லாம் செல்லும், அதெல்லாம் எந்த முறைகேடும் இல்ல அப்படின்ட்டாங்க. பிறகு நம்ம உச்சநீதிமன்றம் போனோம் தமிழக அரசு. அதுல உச்சநீதிமன்றம் பி ஆர் கவாய் மாண்புமிகு தலைமை நீதியரசர் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மாநில சுயாட்சிக்கு, மனிதநேயத்திற்கு எதிரான பல செயல்களை நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் அமலாக்கத்துறையே வந்து அடுத்தவனை மிரட்டுறதுக்கு வச்சிருக்கிறது, அதை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த அடி பாஜக கொடுத்துருக்கு, அடுத்த அடி அவங்க கையில் இருந்தது அமலாக்கத்துறை தான். அமலாக்கத்துறை மேலே இப்போ இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கிற தீர்ப்பு அவங்களுக்கு ரெண்டாவது மிகப்பெரிய அடி. கவர்னருக்கு எகேன்ஸ்டாக ஒரு தீர்ப்பு வந்து ஒழிச்சு கட்டிவிட்டாங்க.
ம், ம்.
யாரோ ஒரு சாமிநாதங்கிற ஒரு சாமி ஆசாமி வந்து ஏதோ காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அதெல்லாம் நிற்காது, அதெல்லாம் நிற்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஓ! நிக்காதுன்றீங்க. ம்.
இப்போ அடுத்த அடி வந்து அமலாக்கத்துறை அவங்க கையில் இருந்த அடுத்த ஆயுதம், அந்த அமலாக்கத்துறைக்கும் செக் வச்சாச்சு.
ம்.
மூணாவது இது வந்து இப்போ பாக்கி அவங்க கிட்ட இருக்கிறது வந்து இது வாக்கியந்திரம்.
சிபிஐயா? ம். ஓ! வாக்கு இயந்திரம். ம். ம்.
வாக்கியந்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா பிஜேபியினுடைய கதை முடிந்தது.
ஆனா நீதிமன்றம் அந்த வாக்கு இயந்திரம் விவகாரத்துல மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களே.
அன்னைக்கு இருந்த ஆளு, அன்னைக்கு இருந்த அன்னைக்கு அன்னைக்கு இருந்த இவங்க கொடுத்தாங்க.
ஆ, ஓ! சந்திரசூட் அவர்கள். ஓ!
அதை உலகம் முழுவதும் அதை கைவிடப்பட்டதுங்க.
ஓ! ஓ!
அது பிரான்ஸ்ல இருந்தது எல்லாம் எத்தனை நாடுகளில் வந்து அது ஃப்ராடு ஃப்ராட் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்கிறதால அதை கைவிட்டுட்டாங்க.
ம். ம். ம், ம்.
இப்போ இந்தியா ஒன்று தான் அதை பயன்படுத்திக்கிட்டு. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சிகள் பேசுறாங்க, நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதை வச்சு சுலபமாக ஆட்சியில் இருக்கலாம், பத்து வருஷம் நிம்மதியாக இருக்கலாம், இவங்க காட்டி கொடுத்துட்டாங்க.
ஆஹா.
எவன் மாற்றுவான்?
அப்ப எதிர்க்கட்சி ஆட்சி வந்தாலும் இத அந்த சுகத்த அனுபவிக்கன்றீங்க.
அது அது எப்படியாவது வச்சுக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
ஓஹோ!
நானா வந்து நேர்மையாக நடத்த எனக்கு என்ன ஆக போகுது?
ஆஹா.
நேர்மையாக இருக்கிறதுக்காக நீங்கள் என்ன விலை கொடுத்துட்றீங்க?
ஆ. ஓ!
நேர்மையாக நடந்தால் என்ன சொல்கிறீங்க? பைத்தியக்காரன் யோக்கியமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம், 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 ம்.
எனக்கெல்லாம் என்ன பிரச்சனை, எதுனாலும் ரூல் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் எனக்கு வந்துக்கிற பிரச்சனையே.
ம், ம், ம். இப்போ சில அரசியல் விமர்சகர்கள் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இடி அரசியல் நோக்கோடு டிஎம்கேவை கார்னர் செஞ்சாலும் கூட டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, அது நீங்க வந்து தள்ளி கடந்து போக முடியாது. இடி இல்லாட்டாலையும் வேற எந்த இயந்திரங்கள் வந்து அதை முறை முறையான ஒரு விசாரணை மேற்கொண்டால் நிச்சயமாக டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, அதுல வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு தான் பலரும் முன்வைக்கிறாங்க.
டாஸ்மாக் மாத்திரம் இல்லைங்க, ஊழல் எல்லாத்துலேயுமே நடந்துருக்கு.
ம்.
எதில் நடக்கல?
ம்.
இப்போ நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப யோக்கியமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரயில் ட்ரெயினுக்கு போகிறோம், ரிசர்வேஷன் இல்லை, இப்போ விட்டுறோமா?
ம்.
என்ன பண்ணுறோம்? அப்படியே சுற்றி பார்க்குறோம். என்ன சார் டிக்கெட் இல்லையா? ஆமாம். எந்த இது ஃபஸ்ட் கிளாஸில்? ரைட்டு. ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க, ரைட்டு. ஊழல் நடக்கலையா? சின்ன ஊழல், ஆனால் ஊழல் தானே. உங்கள் பேர் தான் முதல்ல வரும் ரிசர்வேஷனில். இந்த மாதிரி இவங்ககிட்ட கொடுத்ததுல அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கோட்டா வச்சுருக்கிறாங்க. சினிமாவுக்கு போகிறோம். இன்றைக்கி சினிமா உளுந்து போச்சு, அதை விட்டுருங்க. அந்த காலத்தில் முதல் நாள் கவுண்டரில் டிக்கெட் கொடுத்துருக்காங்களா எந்த தேட்டர்லையாவது? ஒரு ரெண்டு டிக்கெட் கொடுத்துட்டு ஹவுஸ்ஃபுல்னு போட்டுருவான்.
ம்.
உடனே நம்ம பிளாக்ல போய் வாங்கணுமா இல்லையா?
ம், ம், ம்.
ரேஷன் கடையில் போகிறோம், டிமாண்டு, அரிசி இல்லை, ஸ்டாக் இல்லை சார், பின்னாடி வாங்க போகிறீங்களா இல்லையா?
ம்.
அது என்ன டாஸ்மாகில் மாத்திரம் தனியாக போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லா கடையிலும் தான் இருக்குது, ரேஷன் கடையிலும் இருக்கு இல்லையா? கல்விக்கூடங்கள்லாம் நடக்கலையா? தேர்வு நீட் தேர்வு நடக்கலையா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சி ஒரு இந்திக்கான தேர்வு நடக்குது. அந்த தேர்வில் ஃபெயில் ஆன அந்த தொண்ணூறு பர்சன்ட் மாணவர்கள் நீட் தேர்வில் பாஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பெண்ணோட தாலியிலிருந்து கழட்டி பார்த்தீங்க தமிழ்நாட்டில், இது அங்கே வந்து ஆனந்தமாக வாத்தியார்களை ஆன்சர் எழுதி கொடுக்குறான்.
மூக்குத்தி, தாலி. ம், ம்.
நடக்கலையா?
ம்.
டாஸ்மாக பொறுத்தவரையிலும் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்தியா மாத்திரம் இல்லை, ஆசிய நாடுகளுக்கே மதுபானங்களை சப்ளை செய்வது இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய மதுபான தொழிற்சாலையான மோகன் மீக்கின் ப்ரூவரி உத்தரப்பிரதேசத்தில், பாஜகவினுடைய உத்தரப்பிரதேசத்தில் சாமியார் வேஷத்தில் இருக்கிற யோகி ஆதித்யநாத் இருக்கிற அந்த லக்னோவில் தான் இருக்கிறது.
ம். ஓ!
இந்தியா மாத்திரமில்லை, ஆசியா முழுக்க அவர்களுடைய சப்ளை தான். அதனால் அவங்களே வந்து அந்த இதை இதை இந்த விலைக்கு விற்கிற வித்துரு அப்படின்றாங்க. ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி இது இது பண்ணாக்க அந்த கேட்ட ஒரு மெக்டவல் விஸ்கி வேணும் அப்படிங்கிற, ஆமாம் மெக்டவல் விஸ்கி விஸ்கி தான் நினைக்கிறேன், மெக்டவல் விஸ்கி வேணும்னு கேட்குறேன், ஸ்டாக் இல்லைங்கிறான், கொஞ்சம் பாருன்னு அந்த பக்கம் வா, வரத்தான் செய்யும்.
ம், ம், ம். ம், ம். ம், ம். இப்ப இந்த
இதையெல்லாம் நீங்கள் தடுக்க முடியாது.
ம்.
இதை நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க.
ம்.
அந்த டாஸ்மாக வந்து ஒரு ஒரு கட்சிக்காரன் மாத்திரம் எடுக்கலையே, கூட்டாச்சன் தானே எடுக்கிறாங்க.
ம்.
மாட்டினா எல்லாரும் தான் மாட்டுவாங்க, உங்களும் தான் மாட்டுவாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது அந்த வருமானத்தில் பாதி வந்து மோகன் மீகனுக்கு தானே போகுது. உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத்துக்கு அதில் பங்கு இருக்குதா இல்லையாங்கிறது விசாரிக்கணும். அது இதை பிடிச்சிக்கிட்டு போனால் ஒருவேளை அது கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
இல்ல சார், இப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஆர்டர் மூலியமாக இடி எக்ஸ்போஸ் ஆனாலுமே கூட டிஎம்கேவை நீங்க அப்பழுக்கற்ற கட்சியை போல, அது ஒரு ஊழல் செய்யாத கட்சியை போல நீங்க ஒரு பிம்பத்தை உண்டாக்காதீங்க. நிச்சயமாக அஹ், முறைப்படி விசாரணை நடந்தால் டிஎம்கே இதுல நிச்சயமா எக்ஸ்போஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
புரியல. அதாவது அவங்க ஊழல் பண்ணுறவங்கன்னு எக்ஸ்போஸ் ஆகுது.
ஆஹ் டிஎம்கே ஊழல் பண்ற கட்சி தான், அது வந்து ஒரு அப்பழுக்கற்ற கட்சி அல்ல.
சரி, சரி, ரைட்டு. ஊழல், திமுக ஊழல் கட்சி, ஊழல் இல்லாத கட்சி நீங்கள் தேர்ந்தெடுங்க. திமுக ஊழல் கட்சி வேண்டாம்.
ம்.
ஊழலே செய்யாத ஒரு உத்தம புத்தர்னு கொண்டாங்க. எனக்கு ஆட்சேபம். இதுவரையிலும் ஊழலே செய்யாத உத்தம புத்திரன் ஒருத்தர் இருக்கார் உங்ககிட்ட, அவரை கொண்டு வந்து வைக்க
ம். ம். இப்போ நயினார் நாகேந்திரன் அதே போல பிஜேபியோட தலைவர்கள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ராவா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த ஊழல் வந்து அப்பட்டமா நடக்குது தமிழ்நாட்டுல, இதைத்தான் வந்து இடி விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்களே. ஒவ்வொரு சாமானியனும் உணரக்கூடிய அளவுலேயே இந்த ஊழல் வந்து இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
அவன் குடி குடிக்கிறவங்க டாஸ்மாக்கில் போய் குடிக்கிறவன் கோடீஸ்வரன் வந்து குடிப்பான், அவன் கிளப்பில் போய் குடிப்பான், இங்கே உங்களாட்டம் என்னாட்டம் இருக்கவன் தான் போய் குடிப்பான். அவங்ககிட்ட கேட்குறீங்கிறது தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
குடிக்கிறதே தப்பு, அதில் ஊழல் வேற என்ன?
ம், ம்.
அப்போ நான் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த டீட்டெயிலாம் எவ்வளோ கரெக்டாக தெரிஞ்சு பாருங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க ஸ்டேட்ல இருந்தானே வருது, அவங்க ஆர்டர் ஸ்டேட்ல இருந்தானே வருது, அதனால அவங்களுக்கு தெளிவாக.
<laughs> ம், ம்.
நயினார் நாகேந்திரன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க ஸ்டேட்ல இருந்தால் இந்தியாவை மாத்திரம் இல்லை ஆசியாவுக்கு சப்ளை பண்ணுறது வந்து யோகி ஆதித்யநாத் தலைமையில் இருக்கிற இதை.
ம். ம்.
அதை விட்டா பெங்களூரில் விஜய் மல்லையா, ஜெயலலிதாவுக்கு நெருங்கிய நண்பர்னு பேர் எடுத்தவர், அவர் அவர் தான் அடுத்த கோடேஸ் கம்பெனி.
ம். ம்.
இவங்க தானே மிகப்பெரிய சாராய அதிபர்கள். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டை எடுத்திங்கன்னா மைடாஸ் ஜெயலலிதா தானே ஓனர், ஜெயலலிதா தானே ஓனர்.
மிட்டா மிடாஸ். ம், ம்.
இதெல்லாம் இருக்குது, எல்லாத்து மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்ப இந்த விவகாரங்கள்லாம் டிஎம்கேக்கு தேர்தலில் எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இதெல்லாம் பெரிய அட்வான்டேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
ஏங்க விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கும்போது கள்ளச்சாராயத்தில் செய்து குடிச்சு செத்தாங்க.
குடிச்சு செத்தாங்க.
Tasmac திறந்து என்ன பிரயோஜனம்? இப்போ என்ன, நான் நேற்று கூட ஒரு இதில் சொன்னேன், என்னன்னா ஒரு காலத்தில் குடிச்சிக்கிட்டு இருந்தவன், கிக்கு வராதுங்க நம்ம ஊர் ச சரக்குல. இந்த கடையில் போய் வாங்குற பாருங்க, பத்து பாட்டில் அடித்தா கூட ப அது வடிவேல் சொல்லுவார், ஏன்டா ஒரு ஃபுல் அடிச்சுட்டு இருக்கிறோம் ஒரு இடமே போலி போலி மது இல்லை, டைல்யூட்டடு.
<laughs> ஓகே, தரமற்றது.
அந்த அந்த நான் எதிர்பார்க்குற கிக்கு அதில் வர்றதில்லை.
ஆஹா.
அதனால தான் நான் வந்து அதை கூட வந்து எதையோ சேர்த்துறேன். இப்போ ஏன் நாங்கள் சாராயத்துக்கு போகிறோம்? சாராயத்தை விட சொண்டி சோறுன்னு ஒன்று இருக்குது, அது அதை விட பெரிய கிக்கு. நீங்கள் சாராயம் குடிக்கிறவங்ககிட்ட போய் இது இது சொண்டி சோறு இது பண்ணுறோம்னா சாராயத்தை குடிச்சிட்டு என்ன சார் பத்து ப பத்து பா இது டம்ளர் குடித்தா கூட ஒன்றும் இருக்காது. சாராயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா டேஸ்ட்டு? கெரோசின் குடித்த மாதிரி இருக்கும்.
கெரோசின் எடுத்து வாயில் ஊற்றிக்கிட்டா என்ன ஃபீலிங் வருமோ அதே தான் இருக்கும். அது எப்படிடா குடிக்கிறது? நான் அது ஒரு ரெண்டு மூணு தடவை குடிச்சுவிட்டு நான் பட்ட அவத்தை வாயெல்லாம் வெந்து போச்சு. அது எதையும் விடக்கூடாதுங்கிறதுனால பச்சையாக சொல்கிறேன். இதனால காந்தராஜ் ஒரு குடிகார பையன் வாங்க, ஐயோ ஊத்தம் ஊத்துறேன், இந்த ஊத்தம் ஊத்துறேன் எழுதிட்டு போ. உன் வீட்டில் கேட்டால் தெரியும் நீ என்ன எங்கே போய் குடிச்சுட்டு எத்தனை சாக்கடையில் கிடந்தாங்கன்னு உன் வீட்டில் தான் தெரியும். அதான் இது சொல்லாததுனால யோக்கியம் ஆகிட முடியாதுங்க.
ஓகே.
அதனால குடிக்கிறவன் வந்து அயோக்கியன்னு சொன்னீங்கன்னாக்கா குடிக்காதவன் யோக்கியன்னு அர்த்தமா?
ம், ம்.
நான் உண்மையை ஒத்துக்கிறேன், அவ்வளோதான். நான் குடித்தேன் இல்லைன்னு சொல்லலை. சிகரெட்லேயும் அதே தான்.
ம், ம்.
அப்போ காஸ்ட்லி சிகரெட்லாம் இருக்கும்.
Okay.
Three Castles, triple five, Players, Gold Flake, இதெல்லாம் வந்து கோல்ட் ஃப்ளேக் பிளேயர்ஸ் எல்லாம் கூட ஒரு அளவுக்கு இருக்கும். த்ரீ காசல்ஸு இதெல்லாம் அதெல்லாம் வந்து கிட்டேயே போக முடியாது, அவ்வளோ காஸ்ட்லி.
ஹூக்காவா?
எங்கள் அப்பா அந்த சிகரெட் தான் குடிப்பார். அது டின்னில் தான் வரும். ஐம்பது சிகரெட் இருக்கிற டின்னில் தான் வரும். த்ரீ காசல்ஸ் காஸ்ட்லியஸ்ட் சிகரெட்டு. பத்து சிகரெட்டு குடித்தா கூட ஒரு சிசர் சிகரெட்டு குடித்த ஃபீலிங் வராது, மைல்டாக இருக்கும்.
ஓ!
அப்படியே இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பத்து சிகரெட் ரெகுலராக குடிக்கிறவங்க அது ப பத்தவே பத்தாது.
ஓ! ஓ!
நாங்கள் என்ன குடிப்போம்னாக்கா சார்மினார் குடிப்போம்.
ம், ம்.
அவங்க வந்து புகையிலையே அப்படியே பேப்பரில் சுருட்டி கொடுத்துருவாங்க, ரோஸ்டெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஓ! ஓகே, ஓகே. ஆ.
அதனால் ஃபுல் கான்சன்ட்ரேஷன், ஃபுல் கிக்கு. ஒரு சார்மினார் ஒன்று நீங்கள் ஃபுல்லாக குடிக்க முடியாது, அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ காட்டாக இருக்கும்.
Okay sir.
அந்த அந்த மா அந்த மாதிரி சிகரெட் குடிப்போம் நாங்கள்.
ஓகே.
அதே தான் இப்போ டாஸ்மாக்கில் விற்கிறதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் ரொம்ப மைல்டு.
ம், ம்.
ஒரு சோடா கலக்க வேண்டியதில்லை, நேராக பாட்டில் வாங்கி அப்படியே கடை கடான்னு குடிச்சுட்டு வச்சுட்டு சோடா குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வச்சுட்டு போயிடலாம், அவ்வளோ மைல்டு.
ஓகே. ஓகே.
அதனால தான் இப்போ கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டட் வேணும்னா உள்ளார வரியா அப்படின்வாங்க.
Okay, okay.
அங்கே போனீங்கன்னா அது ஜாஸ்தியாக கிடைக்கும்.
ஓகே.
இதெல்லாம் தொழிலில் இருக்கிற விஷயம்.
நிச்சயமா சார். ஓகே சார். நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.